அனைவருக்கும் அன்பு வணக்கம். நீங்களும் குணப்படுத்தும் ஹீலர் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு விளம்பரத்தை பார்த்து நீங்கள் பேர் பதிவிட்டு இருக்கிறீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வீடுதோறும் விவேகா யோகம் அப்படிங்கிற ஒரு வகுப்பு, இது அடிப்படை வகுப்பு. இந்த வகுப்பில் முதல்ல நீங்களும் ஹீலர் ஆகலாம், குணப்படுத்தும் ஹீலர் ஆகலாம் அப்படிங்கிறத ஒரு சப்ஜெக்டு நம்ம சொல்லித்தரோம். உடல், மனம், புத்தி, உயிர், ஆன்மா, இந்த அஞ்சுலேயுமே உடல் நோய், மனநோய், புத்தி நோய், உயிர் நோய், ஆன்மா நோயின்னு 5 வகையான நோயை நாம் வாழ்க்கையில் சந்திக்கிறோம். அதுக்கு ஒன்று ஒன்றுக்கும் ஒரு விளக்கம் இருக்குது. 3 பாகங்களான ஒரு இபுக்கு நம்ம உங்களுக்கு கொடுத்துருவோம். அந்த இபுக்கில் நீங்கள் விளக்கத்தை தெரிஞ்சுக்கலாம். இதில் 2 விதமான தவம், ஒரு விதமான தியானம் உங்களுக்கு எளிமையாக சொல்லித்தரும். அது என்ன தவம் அப்படின்னா, தியானம் என்ன, தவம்னா என்ன? தவம்னா நமக்கு தேவைகளை பிரபஞ்சத்திலிருந்து, தெய்வ சக்தியிலிருந்து, நாம் வழிபடக்கூடிய இஷ்ட தெய்வத்துக்கிட்டேருந்து தவம் இருந்து வரம் வாங்கி வாழ்க்கைக்கு பயன்படுத்துறது. தியானம் அப்படின்னா, தியானம்னா என்ன? நமக்கு எது கிடைச்சதோ அதை கொடுத்துடுறது. தவத்தில் வாங்கலாம், தியானத்தில் கொடுக்கலாம். இந்த வரவு செலவு சரியாக இருந்தால் தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும். எதுலேயுமே சாதாரண வாழ்க்கையிலேயே பார்த்தீங்கன்னா வரவு செலவு சரியாக இருக்கணும். வாங்கினதை கொடுத்துடணும், இல்லைன்னா கடன்காரன் ஆயிடுவோம். கடன்காரனாக வாழ முடியாது. அப்பா பையனை வளர்த்துனாலும் அவன் பையன் நம்ம வளர்ந்து அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யணும். 4 விதமான கடமைகள் இருக்குது. அதெல்லாம் நான் பாடத்திட்டத்தில் சொல்லித்தரேன் உங்களுக்கு தெளிவாக, சரியா? இப்போது நீங்கள் உங்களுக்கு தேவையான அந்த சக்திகளை வரவழைச்சிக்கோங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யுங்க, அந்த சக்திகளை கொடுத்து பழக்கி. அதுதான் அந்த ஹீலிங் பவர் அப்படிங்கிறது, குணப்படுத்தக்கூடிய சக்தி. பிரார்த்தனையில் குணப்படுத்தலாம், தியானத்தில் குணப்படுத்தலாம். இதில் நம்ம எளிமையாக அந்த நோக்கு வர்மம் அப்படிங்கிறதுல ஒரு சப்ஜெக்ட் நான் உங்களுக்கு சொல்லித்தருவேன். நோக்கு வர்மம், கண் பார்வையில் சில விஷயங்களை நீங்கள் செய்யலாம். அதெல்லாம் நான் உங்களுக்கு பாடத்தில் சொல்லித்தருவேன். எளிமையான கட்டணம் தாங்க, 600 ரூபா கட்டணம். 12 வாரம் சப்ஜெக்ட் இது. 3 வாரம் 21 நாளைக்கு அடிப்படை உங்களுக்கு. அதுக்கு உங்களுக்கு 600 ரூபா தான் கட்டணும். அதுக்கு நான் உங்களுக்கு இபுக் 3 வகையான இபுக்கு கொடுத்துருவேன். அதில் 2 தவம். என்னென்ன தவம்? ஒன்று கண்ணை திறந்து செய்யக்கூடிய கண்மணி தவம், 108 வர்ண தவம். இது கண்ணை திறந்து செய்கிறது. கூர்ந்து பார்த்து அந்த சக்திகளை அடைஞ்சி வாழ்க்கையில் ஜெயிக்கிறது. அந்த வாங்கின வரத்தை வாழ்க்கையில் பயன்படுத்துறது, வாழ்க்கையில் வெற்றி அடையிறது. சரி, இந்த வாழ்க்கை போராட்டத்தில் நம்ம நோய்களை குணப்படுத்துகிறோம், மனசை சுத்தப்படுத்திக்கிறோம், புத்தியை குணப்படுத்துகிறோம், உயிர் தன்மைகளை உறவு முறைகளில் வரக்கூடிய கோளாறுகளை சரிப்படுத்துகிறோம், ஆத்மலயம் கிடைக்கிறோம். உடலில் என்ன இருக்குது? நலம் ஆரோக்கியம் இருக்குது. மனசுக்கு அமைதி, பணம். புத்தியில் தெளிவு, கூர்மை. உயிரில் உறவு முறைகளால் வரக்கூடிய கோளாறுகளை ஜெயிக்கணுங்க. அப்புறம் பிறப்பின் ரகசியம் தெரியணுங்க. ஆன்மாவில் ஆன்ம லயமும் இறைவனை அடையிறதும், இது ரெண்டு வழியும் தெரிஞ்சுக்கணும். இதில் சின்ன சின்ன நோய் தான் நமக்கு. இந்த உடல் நோய்க்கு மட்டும் நம்ம டாக்டர்கிட்ட ஓடுறோம். மனோ நோயினா மனோதத்துவ டாக்டர்கிட்ட ஓடுறோம். இல்லைன்னா கோயிலில் போய் கொஞ்ச நேரம் உக்காந்துருந்தா அமைதியாக இருக்கும்பா அப்படிம்போம். அந்த உள்ள கோயிலில் போய் பார்க்குறது, உள்ளே நம்ம வேணும் நம்மக்கிட்ட இருக்கிற ஆற்றலை எடுத்து நம்ம ஜெயிக்கிறது, இதெல்லாம் இந்த பாடத்திட்டத்தில் இருக்குது. இது சுவாமி விவேகானந்தருடைய வழியில் நம்ம சொல்லித்தரதுனால விவேகா யோகம்னு வைக்கிறோம். விவேகானந்தர், சுவாமி விவேகானந்தர் 4 பார்ட்டாக பிரித்தார். பக்தி யோகம், கர்மயோகம், ராஜயோகம், ஞான யோகம்னு. அந்த 4 யோகங்களையும் ஒருங்கிணைச்சு இந்த பாடத்திட்டத்தில் நம்ம சுருக்கமாக சொல்லித்தரோம். சுவாமி விவேகானந்தர் ராஜயோகத்தில் இந்த ஹீலிங் பவர் பற்றி சொல்கிறார், குணப்படுத்தும் ஆற்றலை பற்றிலாம் சொல்லித்தர்றாரு. அதுக்கு சரியான டீச்சர்ஸு இல்லை. என் வயசில் நான் குழந்தையிலேருந்து ஈடுபாடு இருந்ததுனால இப்போ நான் உங்களுக்கு 97லேருந்து 1997லேருந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்டே இருக்கேன். நல்லா பயனடைஞ்சிருக்காங்க. நீங்களும் இதை கற்றுக்கலாம். எளிமையான கட்டணம் 600 ரூபா தான். அதுக்கான நீங்கள் சேர்றதுக்கான ஆர்வம் இருந்துச்சுன்னா நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இது எளிமையாக நீங்கள் என் கூட கற்றுக்கலாம். 3 வாரம் 21 நாள் இந்த அடிப்படை வகுப்பை நீங்கள் முடித்து எங்களுடைய சேவை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அடுத்து உயர்நிலை முதுநிலைன்னு நீங்கள் கற்றுக்கலாம். எளிமையான விஷயந்தாங்க. 3 நிமிஷம் கண்ணை திறந்து பார்க்கணுங்க. அது எப்படி பார்க்குறது, எப்படி கண்ணுக்கு ஆற்றலை வரவழைச்சிக்கிறது? கண்ணை மூடி ஒரு 10 நிமிஷம் உக்காந்து எப்படி நாம் நமக்கு கிடைக்கிற ஆற்றலை பிரபஞ்சத்தோடு கலந்துக்கிறது, பிரபஞ்சத்திலிருந்து சக்திகளை எப்படி வாங்குறது, அந்த ஆறா சக்கரான்லாம் சொல்கிறாங்களே அதெல்லாம் அப்புறங்க. முதல்ல அமைதியாக உக்காந்து உள்ள அமைதியை பார்க்க கற்றுக்கலாம். சின்ன சின்ன தியானம். அதுக்கு தான் கண்மூடி செய்யக்கூடிய தியானத்துக்கு வீட்டு தியானம்னு பேர் வச்சுருக்கிறோம். இது காட்டு தியானம் இல்லை, வீட்டு தியானம். நம்ம முன்னோர்கள் சித்த புருஷர்கள் என்ன பண்ணாங்கன்னா, வீட்டிலிருந்து குடும்ப கடமைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவனுக்கு என்ன சொல்லித் தரணுமோ அதை தான் சொல்லி கொடுத்தாங்க. காட்டில் திரிஞ்சுக்கிட்டு இறைவனை தேடுறவனுக்கு என்ன சொல்லி கொடுக்கணுமோ அது துறவிக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இல்லறத்தானுக்கு ஒன்று சொல்லி கொடுப்பாங்க, துறவிக்கு ஒன்று சொல்லி கொடுப்பாங்க. இதை குருதேவர் ஸ்ரீராமகிருஷ்ணர் தெளிவாக சொன்னார். இல்லற பக்தர்களுக்கு இல்லற விஷயம்தான், அதில் குடும்ப பிரச்சனையிலிருந்து நீ எப்படா வெளியில் வர்றது, இதோடு சேர்ந்து உன் வாழ்க்கையில் எப்படி ஜெயிக்கிறது சொல்லி கொடுத்தார். துறவிகளுக்கு துறவுக்குரிய விஷயத்தை சொல்லி கொடுத்தார். அதனால தான் நம்ம இது வீட்டு தியானம்னு சொல்லித்தரோம். இந்த கருத்துக்களெல்லாம் சுவாமி விவேகானந்தர்கிட்ட இருந்து பொறுக்கி எடுத்த விஷயங்கள் அந்த வீட்டு தியானங்கிற புத்தகத்தில் இருக்குது. அது 1997 நான் ஒருங்கிணைச்சது. அதுக்கு எனக்கு ஒரு ஆசீர்வதித்து ராமகிருஷ்ண மடத்து மூத்த துறவி ஒருத்தர் எனக்கு அந்த வேலையை கொடுத்தாரு. அதை நான் தெளிவாக செஞ்சிட்டேன். எனக்கு குரு அருள் இருந்தது. குலதெய்வ ஆசீர்வாதம் தேடி கண்டுபிடிச்சி எனக்கு குருவை வரவழைச்சி கொடுத்தாரு. அதனால் குரு அருளும் குலதெய்வ ஆசீர்வாதமும் எனக்கு திருப்தியாக என் வாழ்க்கையை உயர்த்தி இருக்குது. உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் உயர்றதுக்கு வழிகாட்டக்கூடிய சக்தி எனக்கு கொடுத்துருக்கு. நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். 600 ரூபா தான் கட்டணும். எளிமையாக கட்டி நீங்கள் பயன்பட்டுக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த குறிப்பிட்ட நிமிடங்கள் நீங்கள் ஒதிச்சு முழுசாக நீங்கள் இதை பார்த்ததுக்கு உங்களுக்கு நான் நன்றி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வாழ்த்துக்கள். உங்கள் குடும்பத்தார் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நல்லா மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.